வணக்கம். இரவு தூக்கம் வராமையிலேருந்து ஆரம்பித்து நமது உடலில் ஏற்படுகின்ற மலச்சிக்கல் வரை மற்றும் கை கால் வலியிலிருந்து தொடங்கி ஜீரண கோளாறுகள் வரை, கண் கோளாறுகள்லேருந்து ஆரம்பித்து விரலில் ஏற்படும் நகசுத்தி, இது மாதிரி எல்லா வகை கோளாறுகளுக்கும் ஒரே சிகிச்சை பலன் அளிக்கும் என்று சொன்னால் நம்ப முடியுமா? கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த சிகிச்சையை செய்து பாருங்க, அந்த அதிசயம் உண்மைதான் என்பது உங்களுக்கே புரிந்துவிடும். இதற்கு தேவை என்ன அப்படின்னா கொஞ்சம் பொறுமையும் புரிந்து கொள்ளும் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு செஞ்சால் அது நல்ல பலன் அளிக்கும். அந்த ஒரு தன்மையும் இருந்தால் போதும். ஏன்னா நமக்கு உடம்புக்கு ஏதாவது ஒன்று வருதுன்னு வச்சிங்க, உடனே மாத்திரையை சாப்பிடணும் அல்லது டாக்டர்கிட்ட போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணக்கோடு நம்மில் ஆழமாக பதிந்திருக்கு. எனவே இந்த சிகிச்சையை பற்றிய ஒரு தயக்கமும் சந்தேகமும் ஆரம்பத்தில் இருக்க செய்யும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த சிகிச்சை நீங்கள் தொடர தொடர ஏற்படுகின்ற நன்மை பெனிஃபிட்டை பார்த்துட்டு உங்களுக்கே நம்பிக்கை, துணிவு ஆகியவை ஏற்பட்டுவிடும். நமது உடம்புல ஏற்படுற எல்லா பிரச்சனைக்கும் தேவையான பொருள், இயக்கம், இந்த ரெண்டுமே, எதிர்ப்பு பொருளும் தேவையான சரி செய்யும் இயக்கமும் நம்முள்ளேயே இருக்குது. ஆனால் நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுறதுக்கு வழிமுறைகள் தெரியறதில்ல. இப்போ அதை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம உடம்புல எங்கேயாவது வலிக்க ஆரம்பிக்குதுன்னு வைத்துக்கொள்ளுங்க, உடனே நம்ம மைண்ட் என்ன பண்ணும், சனியம் பிடித்த வலி மறுபடியும் தொடங்கிடுச்சு, எப்போ போய் தொலையுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த வலியிலிருந்து விடுபடவும் அதை புறக்கணிக்கவும் ஒரு இயக்கம் உண்டாகிறது. இப்போ இந்த நேரத்தில் நம்முடைய உடல் இயக்கம் வேறாகவும் மன இயக்கம் அதனுடைய ஒரு ரீதியிலேயும் செல்லுகிறது. இந்த கோஆர்டினேஷன் என்பது கிடைக்காம போயிடுது. எப்போவுமே நம்முடைய மனம் ஏற்றுக்கொண்டு உடல் அமைப்பும் அதற்கு ஒத்துழைக்கும் போது தான் நன்மைகள் உண்டாகும். இப்போது அந்த மெக்கானிசம் எப்படி இருந்தால் வேலை செய்யும்னா, நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் மனோபாவத்தில் இருக்கும்போது தான், அதாவது அந்த சிரமத்தை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி இருக்கும்போது அந்த உடலில் இருக்கிற அந்த தற்காப்பு அந்த அமைப்பு சரியாக வேலை செய்யும். தற்காப்பு அமைப்புன்னா அது வேறு எதுவுமே இல்லைங்க, எல்லாம் வல்ல இறை அருள் தோற்றுவித்து வைத்துள்ள அமைப்பு தான்.
நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறதா வைத்து கொள்ளுங்க, அதை தீர்க்கக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட இருக்குது. நான் உங்களை நம்பி ஐயா எனக்கு இந்த நன்மையை செய்து கொடுங்க அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கொண்டாதானே நீங்கள் அதை செய்வீங்க. அதே தான் இந்த ட்ரீட்மெண்ட்டில் நாம் நம்முள்ளேயே இருக்கின்ற அந்த செல்ஃப் க்யூரிங், தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் மெக்கானிசத்தை நாம் அனுமதிக்க போகிறோம். அதற்கு பிறகு அதுவே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறது. இதுதான் இந்த யோகா ட்ரீட்மெண்ட்டோட பேசிக் கான்செப்ட். இதை நம்ம இப்போ செய்து பார்த்துடலாமா? ரெடி ஆகி கொள்ளுங்க, வசதியாக உட்கார்ந்து கொள்ளுங்க, உடம்பை ரிலாக்ஸாக வைத்து கொண்டு மனதையும் ஃப்ரீ பண்ணி கொள்ளுங்க. கண்களை மூடி தியானத்தன்மையில் ஒரு செகண்ட் இருங்க. இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் வாய் விட்டு திரும்ப சொல்லுங்க. உங்கள் மனதில் ஆழமாக பதிந்த பிறகு வாய் விட்டு சொல்ல வேண்டியதில் நினைத்து கொண்டாலே போதுமானது. தொடங்க இருக்கிறோம். என்னுடைய உடல் வலி மற்றும் கோளாறுகளை, அதனால் ஏற்படும் கஷ்டங்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என்னுடைய உடல் இந்த சிரமங்களை தானே சரி செய்துவிடும். அப்படி ஒரு அபூர்வ சக்தியை எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான். எனவே என்னுடைய உடல் வலி மற்றும் சிரமங்களை பற்றி நான் கவலைப்படப்போவது இல்லை. அவற்றை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அவை எல்லாமே தன்னில் தானாக சரியாகும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இவ்வளவு தாங்க யோகா சிகிச்சை. இது எப்படி வேலை செய்து, எத்தனை நாளில் பெனிஃபிட் ஏற்படும் என்கிறத பார்க்க இருக்கிறோம். உடலில் இருக்கின்ற அந்த கோளாறு அல்லது வலிக்குரிய காரணம் அதோட தீவிரத்தை பொறுத்து ஒரு மாதத்திலேருந்து 3 மாதங்கள் ஆகும். ஆனால் ஒன்றும் மலைக்க வேண்டாம், இத்தனை நாளான்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்த அந்த நொடியிலேருந்தே அது குறையிறதோட அந்த தன்மை உங்களுக்கே ஃபீல் ஆக ஆரம்பித்து விடும்.
கொஞ்ச நாள் அது இல்லாமல் போயிடும். ஆனால் திடீர்னு ஒரு நாள் தலை காட்டலாம். ஏன்னா மறுபடியும் வந்துடுச்சே அப்படின்னு அப்போது ஒன்றும் பதட்டம் அடைய வேண்டாம். அந்த சிகிச்சையை மறுபடியும் செய்யுங்க. உடலில் இருக்கிற எஞ்சி இருக்கிற கழிவுப் பொருள் மற்றும் கோளாறுகள் முழுமையாக நீங்கிவிடும். பிறகு அருமையான ஒரு அமைதியான வாழ்க்கையை நாம் அனுபவிக்க நிச்சயமாக முடியும். சரியா? நன்றி. மீண்டும் சந்திப்போம்.